ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம ஆப்பசோறும் தக்காளி கடையில் தான் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசி குருணை வந்து குருணையில் தான் இதை அதிகமாக செய்வாங்க. கொஞ்சம் குழண்டு போகிற மாதிரி சாப்பாடு செஞ்சு அது களி உருண்டை மாதிரியே செய்வாங்க. வாங்க, அதை நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்குறோம். குருணை அரிசி நெல் வாங்கி அரைச்சோம்னா இந்த மாதிரி தான் கிடைக்கும். அந்த குருணை அரிசி நல்ல அரிசி சாப்பாட்டுக்கும் இந்த மாதிரி குருணை அரிசியெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்குவாங்க. வாங்க, நம்ம அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு டம்ளர் குருணை அரிசி எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் குக்கரில் அரிசி அரிக்கிற மாதிரி அரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ குருணையை நம்ம அரிசி அரிக்கிற மாதிரி அரிச்சிட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கிட்டோம். குக்கர்லேயும் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான தண்ணி வந்து அரை லிட்ரு. நம்ம 1/4 கிலோ அரிசி எடுத்துருக்குறோம், குருணை அரிசி. அரை லிட்ரு தண்ணி ஊற்றிட்டோம். நம்ம குழண்டு போகிற மாதிரி தான் வைக்க போகிறோம் இந்த சாப்பாடு. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி, அதாவது 100 மில்லி தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். சாப்பாடு எப்போவுமே ஒரு விசில் விடுவோம், இல்லைன்னா 2 விசில் விடுவோம். இது வந்து ஒரு 3 விசில் விட்டோம்னா தான் கொஞ்சம் குழண்டு போகிற மாதிரி ஆகணும். அதனால் 3 விசில் விட்டுக்கலாம். நம்ம விசில் வச்சு விட்டோம். 3 விசில் வந்ததையும் ஆஃப் பண்ணோம். 3 விசில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம தக்காளி கடையிலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த தக்காளி கடையில், அதாவது தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு தேவையானது எடுத்துருக்குறோம். ஒரு 5 பெரிய தக்காளி எடுத்துருக்குறோம். 4 வெங்காயம் எடுத்துருக்குறோம். பூண்டு கொஞ்சமாக அரைக்கட்டி எடுத்துருக்குறோம். 2 வரமிளகாய் எடுத்துருக்குறோம். தாளிப்புக்கு இது போட்டுக்கணும். இது வந்து இந்த பச்சை மிளகா மூணுமே கடையிலேயே போட்டு வேக வச்சுக்கணும். வாங்க, இது க்ளீன் பண்ணிக்கலாம். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் நம்ம இந்த புளியை கரைசல் எடுத்துக்கலாம். கம்மியாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது அந்த தக்காளியோடு சேர்த்து கடைஞ்சோம்னா சக்க சக்கையாக வரும். அதனால் இதை கரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட ஆப்பசோறு வந்து 3 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். கடையிலுக்கு தேவையானது இப்போ வேக வைக்கிறதுக்கு தேவையானது வெங்காயம், பூண்டு கொஞ்சம், பச்சை மிளகா, தக்காளி கட் பண்ணிட்டோம். வாங்க, இதை வேக வச்சுக்கலாம். வேக வைக்க எடுத்தது எல்லாமே இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டோம். தண்ணி வந்து ஒரு 50 மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னா தண்ணி மாதிரி ஆயிரும். இது கொஞ்சம் நல்லா கெட்டியாக சட்னி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து வேக வச்சுக்கலாம் மூடி போட்டு. இதெல்லாம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டோம். இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி பஜ்ஜிக்கு தாளிப்பு தேவையானது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு கொஞ்சம் இடித்து வச்சுருக்குறோம். எடுத்த பூண்டில் பாதி போட்டுட்டு மீதியை இங்கே இடித்து வச்சுருக்குறோம். கருவேப்பிலை கொஞ்சம், வரமிளகாய் மூணையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக கடுகு எடுத்துருக்குறோம். ஒரு சிட்டிகை ஜீரகம் எடுத்துருக்குறோம். இதுதான் தாளிப்புக்கு தேவையானது. தக்காளி கடையிலுக்கு தேவையானது வெந்துட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சாவே போதும். அதிகமாக ஊற்றினோம்னா தண்ணி மாதிரி ஆயிரும். நமக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் வேணும். அதனால தான் இந்த மாதிரி வேக வைக்கிறோம். எடுத்த புளியை கரைச்சிட்டோம். இதை இதில் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு நம்ம இதை எடுத்து பருப்பு கடையிற மத்தில் கடைஞ்சிக்கணும். நம்ம வச்ச சாப்பாடு பாருங்கள், இந்த அளவுக்கு குழண்டு போய் வந்திருக்குது. இது மாதிரி தான் வேகணும். இதை வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம உருட்டிக்கலாம். நம்ம எடுத்த பச்சரிசி குருணைக்கு இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. 1/4 கிலோவுக்கு 3 உருண்டை கிடச்சிருக்குது ஆப்பசோறு. வாங்க, இதுக்கு உண்டான குழம்புக்கு நம்ம தாளிச்சிக்கலாம். தக்காளி கடையில் வெந்துருச்சு. நம்ம இதை கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி கடையில் கடைஞ்சிட்டோம். வாங்க, இதை தாளிச்சிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு இந்த பச்சரிசி வந்து குருணை வச்சுட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இன்னொன்று, ரேஷன் அரிசி இப்போ பொங்கல் அரிசியெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதுலேயும் இது மாதிரி செய்யலாம், நல்லா தான் இருக்கும். எப்பவும் வைக்கிற தண்ணியை விட கொஞ்சம் அளவு தண்ணி சேர்த்து வச்சோம்னா குழன்றும் சாப்பாடு. அது இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம இந்த மாதிரி தக்காளி கடையில் செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது கட்டாயம் பச்சை மிளகா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு செவந்துருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற தக்காளி கடையை சேர்த்துக்கலாம். நீங்களும் உங்கள்கிட்ட பச்சரிசி இருந்தாலோ இல்லை பச்சரிசி குருணை வச்சுருந்தாலோ இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து கிராமத்தில் ட்ரெடிஷ்னல் தான். நான் செஞ்ச இந்த ஆப்பசோறும் தக்காளி பஜ்ஜின்னு சொல்லக்கூடிய தக்காளி கடையிலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.